உதயநிதி மட்டும்தான் கையில் கல் எடுப்பாரா? இதோ கலாநிதி வீராசாமி பூஜை போட்டு ஒரு வருஷமாகியும் வேலை நடக்காமல் இருந்த கல். உதயநிதி ஸ்டைலிலேயே திமுக வேட்பாளரை அட்டாக் செய்த அதிமுக மாமன்ற உறுப்பினர். தமிழகத்தில் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் செல்லும் பல இடங்களில் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு பூஜை போட்டப்பட்டு செங்கலை வைத்த மத்திய அரசை விமர்சித்து பிரச்சாரம் செய்து வருகிறார். அவரை போலவே வடசென்னை அதிமுக வேட்பாளரான ராயபுரம் மனோவை ஆதரித்து திருவொற்றியூர் ஏழாவது வார்டில் மனோவுடன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருந்த காஞ்சிபுரம் I T wing தலைவரும் திருவொற்றியூர் ஏழாவது வார்டின் மாமன்ற உறுப்பினருமான கார்த்திக் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தென் சென்னையில் இருப்பது போலவே வடசென்னையில் கேந்திர வித்யாலயா பள்ளி தொடங்கப்படும் என ஆய்வு செய்து ஆறு ஏக்கரில் இடத்தை தேர்வு செய்து கலாநிதி வீராசாமி பூஜை போட்டுவிட்டு போனார். ஓராண்டுக்கு மேலாகியும் எந்தவித வேலையும் நடக்காததால் அந்த செங்கலை கையோடு தாம் கொண்டு வந்து விட்டதாக கேந்திர வித்யாலயா மற்றும் கலாநிதி வீராசாமி என்றும் பொருள்படும்படியாக எழுதப்பட்ட செங்கலை தூக்கி காட்ட பொதுமக்கள் கைதட்டினர். அவன் பொருளையே எடுத்து அவன் செய்யணும் என வடசென்னை படத்தில் வரும் வசனத்தைப் போல அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் செங்கல் பாணியை வைத்தே வடசென்னை வேட்பாளரை அட்டாக் செய்துள்ளார். அதிமுக I T wing காஞ்சிபுர தலைவர் கார்த்திக்.